அனைவருக்கும் வணக்கம். அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க இல்லையா? அந்த ஒருங்கிணைப்பு குழுனுடைய உண்மைத்தன்மை வந்து கொஞ்ச நாளா இப்போ வெளியில வந்துகிட்டே இருக்கு. அவங்க முக்கியமான எடப்பாடி அணியில் இருக்க முக்கியமான நிர்வாகிகளே என்ன பண்ண சொல்றாங்க அப்படின்னா, இவங்க தேவையில்லாத வேலைகளை பார்க்குறாங்கப்பா, இவங்க வந்து ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி ஆரம்பிச்சு இவங்களுக்கு அதிமுக ஒரு முக்கியமான இடம் கிடைக்கணுங்கிறதுக்காக இவங்க ஒரு தனியாக ஒரு டீம் ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அணிலேயே வந்து புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. ஒருங்கிணைப்பு குழு யார் சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லி தான் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஓபிஎஸ் பக்கம் இருக்கிற அந்த முக்கியமான நிர்வாகிகளை நீங்க இழுத்துட்டீங்க அப்படின்னா ஓபிஎஸ் வந்து தனிமரம் ஆயிடுவாரு. தொண்டர்கள் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் பக்கம் இருக்கிற ஆளுக்கு பூரா எடப்பாடி பழனிசாமி பக்கம் போயிட்டாங்க, அப்ப எடப்பாடி பழனிசாமி தான் ஒரு அதிமுகவுக்கு வந்து ஒரு ஆளுமை, அவர் தான் அதிமுக அப்படின்னு சொல்லி நம்ம பக்கம் எல்லாரும் வந்துருவாங்க, அதை வந்து நீங்க திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக கேசி பழனிசாமிக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு அஜெண்டா ஒன்று கொடுத்துருக்காரு. அதை கேசி பழனிசாமி பக்காவா நிறைவேற்றுறாரு. எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேர் அதிமுக ஒன்றிணையணும்னு சொல்றாங்க. அப்ப ஓபிஎஸ் பக்கம் இருக்கிற அந்த புகழேந்தி ஜேசிடி பிரபாகரை இழுத்த மாதிரி ஏன் எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்கிறவங்க இழுக்க முடியல கேசி பழனிசாமினால? இந்த மாதிரி ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று ஆரம்பிங்கன்னு சொன்னதே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். கேசி பழனிசாமிக்கும் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்குமான ஒரு சமீபத்திய நெருக்கம் எப்படி இருக்கு அப்படின்னா, ஓபிஎஸ் அணியில இருக்கிற ஆட்களை பூராத்தையுமே வந்து இழுக்கிறது தான் கேசி பழனிசாமியுடைய வேலையாவே இருக்குது. அப்படி இழுத்து நீங்க கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிமுகவில் மிக முக்கியமான பொறுப்பை நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி உத்தரவாதம் கொடுத்துருக்காராமா. அந்த வேலையை தான் இவர் கேசி பழனிசாமி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்ப ஜேசிடி பிரபாகர் போனதுனாலேயே புகழேந்தி போனதுனாலேயே இப்ப எல்லா தொண்டர்களும் வந்து அவங்க பின்னாடி போக மாட்டாங்க. அவங்க ஒரு தனி ஆட்களா ரெண்டு பேரும் போயிருக்காங்க. ஆஹ் இருக்கிற தொண்டர்கள் எல்லாருமே வந்து ஐயா ஓபிஎஸ் பக்கம் அப்படியே தான் இருக்கிறாங்க. இப்ப இங்க என்ன நடக்குது அப்படின்னா, அந்த வடிவேல் காமெடி ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, அண்ணே நான் கல்யாணத்தை நிப்பாட்டிட்டேன் அப்படிம்பாரு ஒருத்தர். வடிவேலு கேட்பாரு, எப்படிரா அப்படின்னு. இந்த சீப்பை மாப்பிள்ளையோட சீப்பை ஒளிச்சு வச்சுட்டேன்ல அப்படிம்பாரு. என்னடா பண்றீங்க அப்படின்னா, மாப்பிள்ளை எப்படி எடுத்து தலை சீவுவர்ல, தலையை சீவ முடியாதுல்ல, அதனால கல்யாணம் நின்று போகும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரிதான் சீப்பை ஒளிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்று போகும் அப்படிங்கிற ஒரு காமெடியை வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி பண்ணிட்டு இருக்காரு. அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க இல்லையா, அதனுடைய உண்மைத்தன்மையை நம்ம பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த லோக்சபா தேர்தலில் பாத்தீங்கன்னா அதிமுக நாற்பதுக்கு நாற்பது வந்து படுதோல்வி வந்து சந்திச்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமி மீது பாத்தீங்கன்னா பொதுமக்களும் தொண்டர்களும் மிகப்பெரிய அளவுல கோபத்துல இருக்கிறாங்க, எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. இந்த எதிர்ப்பையெல்லாம் வந்து சமாளிக்கணும், இந்த எதிர்ப்பையெல்லாம் வந்து மழுங்கடிக்கணும் அப்படின்னா நீங்க வந்து ஒரு ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒண்ணு ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு கே சி பழனிசாமிக்கு எடப்பாடி பழனிசாமி சொன்ன ஒரு ஐடியா. அந்த ஐடியாவை வந்து இன்னைக்கு கே சி பழனிசாமி வந்து நிறைவேற்றார். ஏற்கனவே வந்து இதே கே சி பழனிசாமி என்ன சொன்னாரு, அதிமுகவுல வந்து ஓபிஎஸ் உள்ள இணைக்கணும்னா இது பிஜேபி வால் பிடிக்கிறத நிப்பாட்டணும் அப்படிங்கிறாரு, எந்த டிமாண்டும் வைக்கக்கூடாதுங்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர், அவர் தான் வந்து முதலமைச்சர் வேட்பாளராகவும் முதலமைச்சராகவும் இருப்பார் அப்படிலாம் வந்து பேசின கே சி பழனிசாமி எப்படி வந்து இங்க வந்து நடுநிலையா இருந்து செயல்படுவாரு? இப்ப கே சி பழனிசாமிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான சமீபத்திய நெருக்கம் வந்து மிகப்பெரிய அளவுல பேசப்படுது. அதிமுகவில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பை கொடுக்க இருக்கிறதா எடப்பாடி பழனிசாமி உத்தரவாதம் கொடுத்திருக்காரு கே சி பழனிசாமிக்கு. ஆஹ் எடப்பாடி பழனிசாமி சொல்றத இவர் வந்து அப்படியே கேட்கிறாரு. ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி ஆள் பிடிக்கிற வேலையை பார்த்துட்டு இருந்தாரு. இப்போ வந்து கே சி பழனிசாமி வந்து இப்போ ஆள் பிடிக்கிற வேலையை பார்க்குறாரு. இப்போ ஓபிஎஸ் பக்கம் இருந்து இருக்கிற ஆட்கள் பூரா நம்ம இழுத்துட்டோம்னா நமக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு கிடைக்கும் அப்படிங்கிற நிலைமையில அவர் வந்து இருக்கிறாரு. இப்போ மூணு பேரும் சேர்ந்து அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, இந்த ஒருங்கிணைப்பு குழு எதற்காக ஆரம்பிச்சிருக்காங்க? அதிமுக ஒன்றிணைக்க ஆரம்பிச்சிருக்காங்க? அது கிடையாது. இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் கையில கட்சி போயிருச்சு அப்படின்னா நம்ம மூணு பேத்துக்கும் ஒரு முக்கியமான பொறுப்புகள் வேணும், நம்ம வந்து ஒரு மத்தியஸ்தம் பண்ற நிலைமையில இருந்தோம்னா நமக்கான ஒரு வாய்ப்புகள், நம்ம மிகப்பெரிய பொறுப்புகள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுனாலதான் இந்த ஒருங்கிணைப்பு குழு வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு வந்து சப்போர்ட்டா வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து தேவையான உதவிகளை வந்து செய்கிறாரு. தொண்டர்களை ஒன்றிணைக்கிறதுக்காகவோ நிர்வாகிகளை ஒன்றிணைக்கிறதுக்காகவோ இந்த ஒருங்கிணைப்பு குழு ஆரம்பிக்கல, அவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக இந்த ஒருங்கிணைப்பு குழு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி மீது மக்கள் வைத்திருந்த அதிருப்தியை திசை திருப்புவதற்கு இந்த ஒருங்கிணைப்பு குழு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒருங்கிணைப்பு குழுன்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுல ஜேசிடி பிரபாகரன், புகழேந்தி ரெண்டு பேரும் போய் ஆரம்பிச்சிருக்காங்க இல்லையா? அதை வந்து இங்க ஐயா ஓபிஎஸ் இருந்துட்டு நீங்க செஞ்சிருக்கலாம், வெளியில போய் செய்யணுங்கிற அவசியமே வந்து கிடையாது. ஐயா ஓபிஎஸ் என்ன கட்சியை வந்து ஒருங்கிணைக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. ஆரம்பத்துல இருந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, கட்சி ஒன்றிணையணும், அப்பதான் ஆஹ் வந்து அம்மாவினுடைய கனவு வந்து நினைவாகும், அம்மாவினுடைய லட்சியங்கள் நம்ம நிறைவேற்ற முடியும் அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. ரெண்டு பேரும் போய் ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லி ஆரம்பிக்கிறீங்க இல்லையா? ஆனா இங்க ஒற்றுமையை சிதைத்துட்டு தானே அங்க போய் ஒருங்கிணைப்பு குழு ஆரம்பிக்கிறீங்க. அந்த குழு ஆரம்பிச்சா என்ன, ஆரம்பிக்காட்டா என்ன? இதுதான் மக்களோட கேள்வியா இருக்கு. ஒரு தலைவன் எடுக்கக்கூடிய முடிவுக்கு வந்து கட்டுப்படாம இங்க இருந்து இங்க இருக்கிற ஒற்றுமையை வந்து சிதைத்து விட்டு இன்னொரு இடத்துல போய் நான் ஒருங்கிணைப்பு குழு ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா இது எந்த விதத்தில் நியாயம்? ஆனா எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த சொல்லும் செயலையும் அப்படியே வந்து கே சி பழனிசாமி வந்து நிறைவேற்றாரு. அதற்கு ஊதுகுழலாகவும் கைத்தடிகளாகவும் நாங்களும் உங்க பின்னாடி வாரோம்னு சொல்லிட்டு ஜேசிடி பிரபாகரன் புகழேந்தி அவர்களும் பின்னாடியே வந்து செல்றாங்க. இந்த ஒருங்கிணைப்பு குழு வந்து மிஞ்சி போனா இன்னும் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் அதுக்கப்புறம் வந்து ஒருங்கிணைப்பு குழு கலைச்சிருவாங்க. ஏன்னா கே சி பழனிசாமியினுடைய கனவு நனவாயிரும், எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை சேர்த்துக்கிடுவாரு, அவருக்குன்னு ஒரு முக்கிய பொறுப்பு கொடுத்துருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் கடைசியில வந்து தனியாளாக தான் நிக்க போறாங்க. ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்க எந்த அரசியலை தமிழகத்துல நீங்க முன்னெடுத்தாலும் சரிதான், அதிமுகவை பொறுத்தளவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஒரு மக்கள் செல்வாக்குள்ள கட்சியா வரணும், ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற ஆட்கள் வந்து நீங்கள் நினைச்சீங்கன்னா, ஒன்று ஐயா ஓபிஎஸ் அதிமுகவுக்கு உள்ளே வரணும், அதிமுகவினுடைய தலைமை பொறுப்புக்கு ஐயா வரணும். அப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்க முடியும், ஒவ்வொருத்தரும் எம்எல்ஏ வர முடியும், அமைச்சர்களாக வர முடியும். நன்றி, வணக்கம்.